Hi dears, welcome to our channel. நம்ம இன்றைக்கி பார்த்திங்கன்னா சத்தான கருப்பு கவுனி அரிசி கஞ்சி எப்படி செய்யறதுங்க பார்க்க போகிறோம். இந்த கருப்பு கவுனி அரிசியில் பார்த்திங்கன்னா நிறைய சத்துக்கள் இருக்குங்க. இதில் மெயினாக பார்த்திங்கன்னா இரும்பு சத்து ரொம்ப அதிகமாகவே இருக்குங்க. இந்த கஞ்சியை குழந்தைங்க இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாங்க. ஸோ கண்டிப்பாக வாரத்தில் ஒரு முறை இதை உணவில் சேர்த்துக்கோங்க. இந்த அரிசி பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற அரிசி மாதிரி இருக்காதுங்க. நல்லா பிளாக் கலரில் தான் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். கஞ்சி செய்கிறதுக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தம்பது கிராம் கருப்பு கவுனி அரிசி எடுத்து ஓவர் நைட் ஃபுல்லாக ஊற வச்சுருக்கேன். இதை நீங்கள் ஊற வைக்கும்போது தண்ணியில் டூ ஆர் த்ரீ டைம்ஸ் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா குறைஞ்சது எட்டு டு பத்து மணி நேரம் ஊறணும். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் நம்ம ஊற வச்சுருக்கிற அரிசியை தண்ணி நல்லா வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம அரிசி ஊற வச்ச தண்ணி இருக்குங்க. இந்த தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம். நம்ம கஞ்சி செய்யும் போது யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா பல்ஸ் மோடில் விட்டு கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். நைஸாக அரைக்க வேண்டாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நாம் இதை வேக வச்சுக்கலாம். நாம் இதை பார்த்திங்கன்னா குக்கரில் தான் வேக வைக்கணும். அப்போ நல்லா வெந்து வரும். இதை வேக வைக்கிறது பார்த்திங்கன்னா இப்போ குக்கரில் தான் வேக வைக்கணும். அப்போ தாங்க நல்லா வெந்து வரும். நல்லா இந்த மாதிரி ஒரு பெரிய குக்கராகவே எடுத்துக்கோங்க. சின்ன குக்கராக இருந்துச்சுன்னா கஞ்சி வந்து வெளியே வர வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்து நல்லா பெரிய குக்கராகவே எடுத்துக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கப்பில் தாங்க ஒரு கப் வந்து கருப்பு கவுனி அரிசி எடுத்திருக்கேன். இப்போ நான் இதில் வந்து அஞ்சு கப்பு தண்ணி சேர்த்துக்க போகிறேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம அரிசி ஊற வச்சு இல்லைங்களா, அந்த தண்ணி அதில் சேர்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒன்றரை கப் கப் அளவுக்கு வந்துருக்கு. நம்ம இது கூடவே தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மொத்தமாக அஞ்சு கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி மொத்தமாக அஞ்சு கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
நல்லா கலந்துட்டுட்டு குக்கர் மூடி போட்டு மிதமான தீயில நாலு டு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து மிதமான தீயில தான் வேக வைக்கணும். அதிக தீயில வேக வச்சிங்கன்னா கஞ்சி வந்து வடிஞ்சு வெளியே வந்துடும். ஸோ நீங்கள் மிதமான தீயில வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சு விசில் வந்த பிறகு ப்ரெஷர் தானாக ரிலீஸ் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். பாருங்கள், நல்லா பஞ்சு போல் வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதில் ரெண்டு டைப்பாக செய்ய போகிறோம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இனிப்பு, அடுத்து பார்த்திங்கன்னா உப்பு போட்டு ரெண்டு வகையாக செய்ய போகிறோம். ஸோ நாம் இதை வந்து பார்த்திங்கன்னா பாதி பாதியாக பிரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த குக்கரில் இருக்கிறத பார்த்திங்கன்னா நாம் இனிப்பு கஞ்சி தாங்க செய்ய போகிறோம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா இனிப்பு செய்கிறதுக்கு முன்னாடி இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்குங்க. சால்ட் ஏன் சேர்த்துக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா இனிப்போட சுவையை வந்து இன்னும் அதிகப்படுத்தி கொடுக்குங்க. நீங்கள் எந்த ஒரு இனிப்பு ரெசிபி செய்யும் போதும் இந்த மாதிரி கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துட்டு செஞ்சு பாருங்கள். இனிப்போட டேஸ்ட்டை வந்து அதிகப்படுத்தி கொடுக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஆறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்க்க போகிறேங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களோட இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் இங்கே நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் கருப்பட்டி கூட சேர்த்துக்கலாங்க. வெல்லம் கருப்பட்டி சேர்க்குற மாதிரி இருந்தால் நல்லா தண்ணி ஊற்றி கெட்டியாக கரைச்சிட்டு வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா அதில் தூசு மண்ணெல்லாம் இருக்கும். ஸோ அதனால நல்லா வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் வந்து ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா கஞ்சி பார்த்தீங்கன்னா நல்லா மணமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இதில் சர்க்கரை ஏலக்காய் தூள் சேர்த்த பிறகு அடுப்பு பார்த்திங்கன்னா ஒரு நாலு நிமிஷம் மிதமான தீயில வச்சு கொதிக்க விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொதி வந்த பிறகு இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணதுக்கு முன்னாடி இதில் தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் துருவின தேங்காய் எடுத்து முதல் பால் இரண்டாவது பால் ரெண்டையும் சேர்த்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கப் பால் வர மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒன்றரை கப் பால் வர மாதிரி சேர்த்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பால் ஊற்றுனதுக்கு அப்புறம் இதை நீங்கள் வந்து கொதிக்க வைக்கக்கூடாது. நம்ம கொதிக்க வச்சோம்னா இதோட டேஸ்ட்டும் போயிருங்க, இதோட சத்துக்களும் போயிடும். ஸோ நம்ம வந்து இதை கொதிக்க வைக்க வேண்டாம். இல்லை நீங்கள் தேங்காய் பால் சேர்த்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இது கூட கடைசியாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. பாருங்க, அவ்வளோதாங்க, சூப்பரான கருப்பு கவுனி அரிசி இனிப்பு கஞ்சி ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்க, பார்க்கும்போதே சூப்பராக இருக்குது.
இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நாம் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உப்பு போட்டு செய்கிறதுக்கு பாதி கஞ்சி தனியாக எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. இது வந்து நல்லா வெது வெதுன்னு ஆறிடுச்சு. இந்த மாதிரி ஆறின பிறகு நம்ம செஞ்சோம்னா சரியாக இருக்கும். இதில் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு உப்பு எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன், அதாவது ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துக்குங்க. நல்லா மணமாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்ததாக இதில் வந்து பார்த்திங்கன்னா மோர் சேர்த்துக்க போகிறோம். மோர் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒன்று டு ஒன்றரை கப் அளவு சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். நீங்கள் மோர் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மோர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு இது கூட நம்ம பொடியாக நறுக்குன சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா பொடியாக நறுக்குனா ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் பச்சை மிளகாய் வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா இது கூட பொடியாக நறுக்குனா கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கோங்க. இப்போ நாம் இதில் சேர்த்துருக்கிற சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், மல்லி இலைகள் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ கருப்பு கவுனி அரிசியில் உப்பு போட்ட கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்குது. இது பார்த்திங்கன்னா கருப்பு கவுனி அரிசியில் செஞ்ச இனிப்பு கஞ்சிங்க. பாருங்கள், பார்க்கும்போதே சூப்பராக இருக்குது. இது பார்த்திங்கன்னா நம்ம கருப்பு கவுனி அரிசியில் செஞ்ச உப்பு போட்ட கஞ்சிங்க. பாருங்கள், இதுவும் பார்க்க சூப்பராக இருக்குது. பார்க்கும்போதே குடிக்கணும் போல் தோணுது. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா சின்ன பசங்களை இருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரியான அளவுகளோடு இந்த ரெண்டு வகையான கருப்பு கவுனி அரிசியை வச்சு செய்யக்கூடிய கஞ்சியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.